வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்று நம்ம உணர போகிற ஒரு விஷயம் நிறைகளை ஈர்ப்போம் அப்படிங்கிறது. பொதுவாகவே நமக்கு வந்து எப்போவுமே குறை காண்ற மனோபாவத்தில் தான் நம்ம எல்லாருமே இருந்துகிட்ருக்குறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கல்யாண வீட்டுக்கு போவோம், அஞ்சு காய் வச்சு சாப்பாடு போட்டிருப்பாங்க. அப்பளம் பாயாசம் இல்லைம்போம், அப்பளம் பாயாசமும் கொடுத்துருந்தா ஒரு வடை வச்சுருக்கலாமேம்போம். அஞ்சு காய்க்கான நன்றி நம்மக்கிட்ட இருக்காது. அஞ்சு காய் வச்சு சாப்பாடு போட்டிருக்காங்களே அப்படின்னா அப்பளம் பாயாசம் இல்லை, அப்பளம் பாயாசம் இருந்தது அப்படின்னா ஒரு வடை வச்சுருக்கலாமே, ஒரு ஜாங்கிரி வச்சுருக்கலாமே. எதுலேயுமே நிறைவை ஈர்க்காமல் குறைகளை ஈர்ப்பவர்களாகவே நம்ம வந்து அதிகமாக அப்படியே நம்மளோட சுபாவத்திலேயே அப்படியே வந்திருக்கிறோம். இது வந்து எப்படின்னா, என்னை நான் வந்து நம்மளை வச்சு அடையாளப்படுத்திக்கிட்டது தான். நம்ம எப்படி இருக்கிறோம், ஏன் இப்படி இருந்தோம் அப்படின்னா, நான் பொதுவாக வந்து எப்போ பார்த்தாலும் குறைகளவே பார்க்குற மாதிரி. இப்போ யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா, ச காஃபியில் இனிப்பு இல்லைன்றது, குழம்புல உப்பு இல்லைன்றது, கொஞ்சம் காரமாக இருக்குன்றது, இப்படி ஏதாவது எல்லாமே நமக்கு குழம்பு கொடுத்தாங்களே, நமக்கு காஃபி போட்டு கொடுத்தாங்களே அப்படிங்கிற நன்றியை விட்டுட்டு எது இல்லையோ அதை பற்றின இதுலேயே போய்கிட்டே இருக்கும்போது என்னாச்சு, இந்த குறைகளாக நான் பதிவு பண்ண பதிவு பண்ண என் வாழ்க்கையில் நடந்தது என்னென்னா, எனக்கு மீண்டும் மீண்டும் அதே குறைகளே திரும்பி திரும்பி வந்தது. அப்போ தான் உணர்ந்தோம், ஓ நம்ம குறைகளை வந்து ஈர்த்துக்கிட்டே இருக்கிறோம், நம்மளை அறியாமல் எதெல்லாம் குறைகள் அப்படின்ட்டு. இப்போ ஒருத்தர் வெள்ளை சட்டை போட்டிருக்காரு அப்படின்னா எங்கே பார்வை போகும்னா, அதில் சின்னதாக ஒரு மை பட்டிருக்கு, கருப்பு மை இருக்குன்னா அந்த கருப்பு மையில தான் நம்ம பார்வை போய் குமியுது. பறந்துருக்கிற அந்த வெள்ளை அப்படிங்கிற விஷயம், அந்த நல்லது அப்படிங்கிறத விட அந்த கருப்பு மையில தான் நம்ம கவனம் போய் குமியுது. இயல்பாகவே நம்ம எல்லாரோட சுபாவங்களிலும் குறைகளை ஈர்ப்பவர்களாக இருக்கிறோம். குறைகளை ஈர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா, குறைகளே நம்மக்கிட்ட திரும்பி திரும்பி பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், எதுக்கு இந்த குறை நம்மக்கிட்ட வருது வருதுன்னு நல்லா கவனித்து பார்த்தோன்னா நாம் குறை கூறுபவர்களாக இருக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும் இந்த இடத்துல அப்படின்னும் போது சொன்ன மாதிரி தான். இப்போ காஃபியில் இனிப்பு இல்லை, இல்லை இனிப்பு கூட இருக்குது அப்படின்னா எவ்வளோ அழகாக அதை சொல்லலாம்னா, காஃபி நல்லா இருந்ததுமா, கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தாழ்த்தி அந்த இதை சொல்லலாம். கொடுத்த உடனே அதை சொல்லணும் அப்படிங்கிறது இல்லாமல் நிறைகளை ஈர்ப்பவங்களாக நம்ம மாற ஆரம்பிக்கும் போது நம்மக்கிட்ட நிறைய நிறைகள் வரும். நம்ம பிரபஞ்சத்தில் எதை பதிவு பண்ணுறோமோ பிரபஞ்சம் அதை பல மடங்காக தரும் அப்படிங்கிற ரகசியம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் நிறைகளை ஈர்ப்பவங்களா, எதை பார்த்தாலும் அதில் உள்ள நிறைகளை பார்க்குறோம். இப்போ கல்யாண வீட்டுக்கு போகிறோமா, அஞ்சு காய் வச்சுருக்காங்களா, திருப்தியாக இருந்துச்சு, அஞ்சு காய் வச்சுருக்காங்க, நல்லா இருந்தது கல்யாண வீட்டு சாப்பாடு அப்படின்னு அதை நம்ம நிறைகளில் கவனம் செலுத்தும் போது நம்ம நிறைகளை ஈர்ப்பவர்களாக இருக்கிறோம். நிறைகளை ஈர்க்கும் போது நிறைய நிறைத்தன்மை உள்ள விஷயங்கள் நம்மளை நோக்கி பிரபஞ்சம் அனுப்பிக்கிட்டே இருக்குது. அப்போ நமக்கு ஏற்படுற குறைகளுக்கு நம்ம தான் காரணம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுப்போம். அதனால் குறைகளை தவிர்த்து நிறைகளை ஈர்க்க பழகுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.